இப்போ இது ஜூலை மாதம் இல்லைங்களா? August, September, October, November, December இந்த அஞ்சு மாதமும் விருச்சிக ராசி அன்பர்கள் எந்தெந்த விஷயத்துல உஷாரா இருக்கும். சுக தாயார் ஸ்தானத்தில் விழுது அப்படின்னும் போது நம்மளோட கம்ஃபர்ட் ஏதோ ஒரு விதத்தில் லைட்டாக குறையிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். முழுசும் குறைஞ்சிடாது, கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. இந்த விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. பெருசாக மண்டையை போட்டு உருட்டி அந்த பிரச்சனைக்குள்ளே இன்வால்வ் ஆகி உங்களை நீங்கள் டென்ஷன் வச்சுக்காது பாருங்க. அம்மா ஒன்று சொல்ல, நம்ம ஒன்று சொல்ல, அம்மா ஒன்று சொல்ல, நம்ம ஒன்று ரியாக்ட் பண்ண, அந்த மாதிரி பெரிய லெவலில் பேசவும் பேசாதீங்க, பெரிய லெவலில் ரியாக்டும் பண்ணாதீங்க. ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ இது ஜூலை மாதம் இல்லைங்களா? August, September, October, November, December இந்த அஞ்சு மாதமும் விருச்சிக ராசி அன்பர்கள் எந்தெந்த விஷயத்துல உஷாரா இருக்கணும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, சனி பஞ்சம சனியா இருக்கா, பஞ்சங்களை எல்லாம் போக்க போறான். ஓகே, ஹாப்பி, நீங்களும் ஹாப்பி, நானும் ஹாப்பி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா என் குழந்தையும் விருச்சிகம் தான். ஓகேங்களா? சரி, அதுக்கு மேலே குரு அஷ்டம குருவா இருக்கானே, அப்போ எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னா, குரு அஷ்டம குருவா இருந்தால் அவனோட பார்வை அப்படின்றது இருக்குங்க. ரெண்டு நாலு பன்னெண்டு இதுல பார்வை இருக்கு. அப்ப குடும்பத்துல வந்து பாருங்க, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குடும்பத்துல சில இனம் புரியாத குழப்பங்கள், சில இனம் புரியாத பிரச்சனைகள், சின்ன சின்ன பஞ்சாயத்துகள் அப்படின்றது வரும். அதை பத்தி பெருசா கவலைப்படணும் அப்படின்ற அவசியமே இல்லை. வீட்டுக்கு வீடு வாசப்படி, பஞ்சாயத்து இல்லாத குடும்பமே இல்லை. என் குடும்பம் பர்ஃபெக்ட் ஃபேமிலி அப்படின்னு சொல்ற மாதிரி யாரோட ஃபேமிலியிலும் கிடையாது. இன்னைக்கு அதாவது ஒரு காலகட்டத்தில் சில வருடங்கள்ல, அதாவது ஒரு வருடம் ஒரு குடும்பம் இல்லை பல வருடம் ஒரு குடும்பம் பர்ஃபெக்டாக இருந்தால் அது குடும்பத்தில் ஒரு பெரிய விரிவினை, பெரிய வந்து பார்த்தீங்கன்னா பிரிவினை, விரிசல் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்க தான் செய்யறோம். ரொம்ப அடிச்சு பிடிச்சி மாஞ்சிக்கிற குடும்பமும் அப்படியே பயங்கரமாக ஒட்டி உறவாடுறதையும் நம்ம பார்க்க தான் செய்யறோம் இல்லைங்களா? காலங்கள் மாற மாற காட்சிகளும் மாறும் அப்படின்றது உண்மை. சில நேரங்களில் சில மனிதர்கள், அதுவும் உண்மை. அப்போ ரொம்ப சிம்பிள், ஃபேமிலியில் சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் வருது அப்படின்னா பெருசாக அதை கவலைப்படாதீங்க. அந்த காம்ப்ளிகேஷன்ஸ் எப்படி புகையாக கிளம்புதோ அப்படியே புகையாக அடங்கிடும் அப்படின்றதும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கங்கு இருக்க வரைக்கும் புகை வரும். கங்கு வந்து ஆறிடுச்சு அப்படின்னா புகை எங்கேருந்து வரப்போகுது? வராது, கவலைப்படாதீங்க. அதுக்கடுத்து அவர் அஷ்டம குரு வந்து அவரோட பார்வை சுக தாயார் ஸ்தானத்தில் விழுது. சுக தாயார் ஸ்தானத்தில் விழுது அப்படின்னும் போது நம்மளோட கம்ஃபர்ட் ஏதோ ஒரு விதத்தில் லைட்டாக குறையிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். முழுசும் குறைஞ்சிடாது, கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. பட் பியாண்ட் that இந்த கம்ஃபர்ட் நிறைய வேணும் அப்படின்னு எதிர்பார்ப்பை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. குடும்பத்தில் பிரச்சனை வந்தால் இது சகஜம்தான் அப்படின்றத ஓவர்டேக் பண்ணிக்கோங்க. அந்த விஷயத்தில் பெருசாக மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. ஃபேமிலியில் ப்ராப்ளம் வரும், தீபார்லன்னு சொன்னாங்களே வரும் அப்படின்னு வந்தால் அதுவாக மறைஞ்சிடும் அப்படின்னு அவங்களே சொன்னாங்களே அந்த மாதிரி மறைச்சிடும் அப்படின்னு கம்முன்னு விட்டுருங்க. ஓகேங்களா? இந்த விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. பெருசாக மண்டையை போட்டு உருட்டி அந்த பிரச்சனைக்குள்ளே இன்வால்வ் ஆகி உங்களை நீங்கள் டென்ஷன் வச்சுக்காதீங்க. ஆல்ரெடி விருச்சிகத்துக்கு நிறைய டென்ஷன் இருக்குது இல்லைங்களா? அதுக்கும் மேலே சுக தாயார் ஸ்தானத்தில் இந்த அஷ்டமத்து குருனோட பார்வை இருந்தாலும் நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன் கொஞ்சம் லைட்டாக குறையும். பெருசாக கவலைப்பட்டுக்க வேண்டாம். ஓகேங்களா? அது பாட்டு கம்ஃபர்ட் ஜோன் குறையுது, அது பாட்டு திருப்பி நார்மல்சி வந்துடும். குரு வந்து அஷ்டம குருவாக மாறின பின்னாடி நார்மல்சி வந்துடும், கவலைப்பட வேண்டாம். அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, உங்களோட அம்மாவுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் வரும். ஆனால் இதுலேயும் எக்ஸப்ஷன்ஸ் உண்டு. அம்மா வந்து வேற ரிஷபராசியாக இருக்காங்க அப்படின்னும் போது பெரிய இம்பேக்ட் இருக்காது. பட் இருந்தாலும் லைட்டாக அம்மாவுக்கு காம்ப்ளிகேஷன் வருது அப்படின்னா பெருசாக அதை போட்டு மனசை குழப்பிக்க வேண்டாம். ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போங்க, வைத்தியம் பண்ணுங்க. சின்ன சின்ன காம்ப்ளிகேஷன் வருது அப்படின்னா கூட உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போய் வைத்தியம் பண்ணணும் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த விஷயத்துல கவனமா இருங்க. அம்மானோட சப்போர்ட் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். அதுவும் வந்து சப்போர்ட் குறையறதுக்கு நம்மளே ஒரு காரணமாக இருக்கலாம். நம்மளே வந்து பாருங்க, அம்மா ஒன்று சொல்ல, நம்ம ஒன்று சொல்ல, அம்மா ஒன்று சொல்ல, நம்ம ஒன்று ரியாக்ட் பண்ண, அந்த மாதிரி பெரிய லெவலில் பேசவும் பேசாதீங்க, பெரிய லெவலில் ரியாக்டும் பண்ணாதீங்க. அம்மானோட சப்போர்ட்டை மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. அம்மா விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆரோக்கியம் சார்ந்த குறைபாடுகளாக இருந்தாலும் கவனம் தேவை. அதே மாதிரி மன ஒற்றுமை சார்ந்த குறைபாடுகளாக இருந்தாலும் கவனம் தேவை அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி அஷ்டம குரு வந்து பன்னெண்டாம் பாவம் வரைய ஸ்தானத்தை பக்கம் தான் ஏதோ ஒரு விதத்தில் தேவையில்லாத செலவு அப்படின்றது நீங்கள் செய்வீங்க. குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்துவார். அப்போ ரொம்ப சிம்பிள், ஒரு தேவையில்லாத செலவு வரணும் அப்படின்றது எனக்கு விதி. எனக்கு சில லட்சம் செலவு வரணும் அப்படின் போது நான் அதை சில ஆயிரத்தில் சூப்பர் டூப்பராக டேக்கிள் பண்ண போகிறேன். எப்படி அது? எனக்கு ரொம்ப வந்து பாருங்க, முதியோர்களுக்கு, அனாதைகளுக்கு, முடவர்களுக்கு, இப்படி ஒரு ஆதரவற்றவர்களுக்கு என்னால் முடிஞ்சது ஒரு சேவை பண்ணுறேன், ஒரு செலவு பண்ணுறேன், அந்த விரயம் பண்ணுறேன். எனக்கு பல லட்சம் விரயம் ஆகணும் அப்படின்னா கூட சில ஆயிரம் பண்ணுறேன். இதை மனசில் வச்சு பண்ணாதீங்க. இல்லாதப்பட்டவங்களுக்கு கொடுங்க கொடுக்கணும் அப்படின்றது நல்லது தானே, அந்த மாதிரி செய்யுங்க. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், ரொம்ப எளிமையான விஷயம் ஒன்று இருக்குது. ஒரு முதியோர் இல்லத்துக்கு போயிட்டு காலையில் சிற்றுண்டி கொடுக்கறது. காலையில் சிற்றுண்டிக்கு அங்கே ஐயாயிரம் ரூபாய் ஆகுதாங்க, என்னால் அவ்வளோ முடியாது, ஐநூறுரூபா கொடுங்க. காலையில் டிஃபனுக்கு என்னோட பங்கு இருந்தாங்க வச்சுக்கோங்க, ஐநூறுரூபா கொடுங்க. முடியுமா ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறேன். இல்லை யாரோ ஒரு முதியவர்களுக்கு ஒரு புடவை இல்லை ஒரு வேட்டி சட்டை எடுத்து கொடுக்கறது, இல்லை யாச்சகம் வாங்குறதுக்கு நிறைய பேர் ரோட்டில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு அழகாக சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி ஏதாவது செய்யலாம். இல்லை ரோட்டில் வந்து பாருங்கள், தெரு நாய்கள் இருக்குது, பூனைகள் இருக்குது, இந்த மாதிரி குழந்தைகளுக்கு பசு இருக்குது, அவங்களுக்கு உணவு அப்படின்ட்டு கொடுக்கலாம். பசு வந்து வீட்டில் தான் வளர்ப்பாங்க, பட் இருந்தாலும் அவங்க வந்து ரோட்டில் நிறைய பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தண்ணி வைக்கிறது அந்த மாதிரி பண்ணலாம். முக்கியமாக தெருநாய்களுக்கு உணவு அப்படின்றது கொடுங்க. தெருநாய்களுக்கு உணவு வைக்கும்போது கேது மட்டும் பிரீத்தி ஆவது இல்லைங்க, உலகத்தில் இருக்க அத்துணை ஜீவராசிகளுக்கும் நம்ம உணவு கொடுக்குறோம் அப்படின் போது நவகிரகங்கள் ஒன்பது பேரும் பிரீத்தி ஆவாங்க. அதுலேயும் முக்கியமாக நாய்களுக்கு கொடுக்குறோம் அப்படின் போது அத்துணை பேரும் பிரீத்தி ஆவாங்க, கடவுள்களே பிரீத்தி ஆவாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த பசியிலையும் வறுமையிலையும் தண்ணி இல்லாமல் நிறைய தெருநாய்கள் வந்து திரியும் பார்த்தீங்களா, அந்த குழந்தைங்களுக்கு தண்ணி வைங்க. எலும்பு துருத்தி ரோட்டில் அப்படியே ஓடும், சாப்பாடு வைங்க. எனக்கு பயமாக இருக்குங்க, நாய்கள் வந்து கடிச்சுடுமா அப்படின்னு, அப்படி பயம்னா தூக்கி போடுங்க பிஸ்கெட்டை. தண்ணி ஒரு ஓரத்தில் வச்சுட்டு வந்து பிஸ்கெட் தூக்கி போடுங்க, அவங்க அந்த பிஸ்கெட் சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு போட்டும் நிறைய நல்லது நடக்கும். புரியுதுங்களா? அதுக்கும் மேலே உங்களுக்கு ராகு கேது ராகு கேது நாலு பத்து ராகு பற்றி பெருசாக கவலைப்படணுன்றது அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா ஒரு மேலே குருனோட பார்வை இருக்குது. அதுக்கு மேலே கேது பத்து, கேது பத்து அப்படின் போது தொழில் ஸ்தானத்தில் கேதுன்னு போது நிறைய விருச்சிக ராசி அன்பர்கள் வந்து பாருங்கள், ஃபாரின் போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. தன்னோட பிஸ்னஸை ஃபாரினில் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. நம்ம வெளிநாட்டு வர்த்தகம் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு நம்மளுக்கு வந்து வெளிநாட்டு கரன்சிஸை கையாளுறதுக்கு இந்த மாதிரி நிறைய பிராப்தம் இருக்குது. அதில் என்ன ஒரு ஜாக்கிரதை இருக்கணும் அப்படின்னா நம்ம நல்லா அனலைஸ் பண்ணிடணும். அனலைஸ் பண்ணிட்டு செய்யணும். இப்போ நான் ஃபாரின் போகிறதுக்கான பிராப்தம் இருக்குது, நான் ஃபாரின் போகிறேன்னா டேரெக்டாக நம்ம அங்கே போயிடக்கூடாது. நம்ம எந்த கம்பெனிக்கு போகிறோம் அந்த கம்பெனியை பற்றி ஒரு நல்ல ரிசர்ச் பண்ணி ஒரு அனலைஸ் பண்ணிட்டு போகணும். இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. அதே மாதிரி தேவையில்லாத சேர்க்கை அப்படின்றது யோசித்து சேருங்க. புதுசாக ஒரு பர்சன் கூட பழகுறீங்க அப்படின்னா அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, யார் என்ன ஏது எப்படி அவங்களோட குணாதிசயங்கள் என்ன எல்லாத்தையும் பாருங்கள். நான் ஒரு எஃபியில் பார்த்தேன், இன்ஸ்டாவில் பார்த்தேன், எனக்கு வந்து அவங்க ஃப்ரெண்ட் ஆனாங்க, உடனே நான் சேட் பண்ண ஆரம்பித்தேன், உடனே அவங்கள என் வீட்டுக்கு கூப்பிட்டேன், உடனே நான் அவங்க வீட்டுக்கு போனேன் இப்படின்றதெல்லாம் வேண்டாம். புரியுதுங்களா? ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கவனம் அப்படின்றது தேவை. பொதுவாகவே விருச்சிகத்துக்கு நல்ல நட்பு அப்படின்றது ஒரு குவரி தான், நல்ல உறவு முறை அப்படின்றது ஒரு குவரி தான். அப்போ தேவையில்லாமல் இந்த காலகட்டத்தில் புது நட்பு புது உறவு அதெல்லாம் யோசிச்சு செய்யுங்க. அப்படி நீங்கள் வந்து புது நட்பு புது உறவு எனக்கு மனசுக்கு ரொம்ப இதமாக இருக்குது அப்படின்னா சுய ஜாதகத்தை ஒரு முறை உங்கள் குடும்ப ஜோசியர்கிட்ட நீங்கள் பரிசீலனை பண்ணிக்கோங்க. இது தொடரலாமா வேண்டாமா அப்படின்றது. சரி, அதுக்கும் மேலே பரிகாரம் அப்படின்னும் போது நம்ம யாரை வழிபாடு பண்ணணும் அப்படின்னா ஒரு முறையேனும் திருச்செந்தூர் முருகப்பெருமானை இந்த அஞ்சு மாசத்துக்குள்ளே போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க, நிறைய நல்லது நடக்கும். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்தோம். இதை பார்த்துட்டு இருக்கோங்க, என்னோட சுய ஜாதகத்தையும் நான் பரிசீலனை பண்ணிக்கணும், சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கேன் அப்படின்னாலும் இல்லைங்க, இன் ஜென்ரல் நான் என்னோட பிற்காலம், அதாவது இனி வரும் காலம் எப்படி இருக்கும் என் லைஃப்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.